அமெரிக்கா, மெக்சிகோ, கனடா ஆகிய நாடுகளில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள ஈராயிரத்து இருபத்தி ஆறு உலகக்கோப்பை கால்பந்து போட்டியில் மொத்தம் நாற்பத்தி எட்டு அணிகள் பங்கேற்க உள்ளன. இதுவரை தகுதி சுற்றுகள் முடிவில் நாற்பத்தி இரண்டு அணிகள் இந்த போட்டிக்கு தேர்வாகியுள்ளன. நேற்று முன்தினம் இரவு நடந்த தகுதி சுற்றுகளின் மூலம் மேலும் எட்டு அணிகள் தங்கள் இடத்தை உறுதி செய்துள்ளன. இவற்றில் வட மத்திய அமெரிக்கா மற்றும் கரீபியன் பிரிவில் மூன்று அணிகளும், ஐரோப்பிய கண்டத்தில் ஐந்து அணிகளும் அடங்கும். போட்டியை நடத்தும் நாடுகளான கனடா, மெக்சிகோ, அமெரிக்கா ஆகிய நேரடியாக தகுதி பெற்றுள்ளன. ஆசியாவில் Australia, Iran, Japan, Jordan, Qatar, Saudi Arabia, தென் கொரியா, உஸ்பெகிஸ்தான் என எட்டு அணிகள் தேர்வாகியுள்ளன. ஆப்பிரிக்காவில் Algeria, Cape Verde, Egypt, Ghana, Ivory Coast, Morocco, Senegal, தென்னாப்பிரிக்கா, துனிசியா என ஒன்பது அணிகள் தகுதி பெற்றுள்ளன. வட மத்திய அமெரிக்கா மற்றும் கரீபியன் பிரிவில் கராசியோ, பனாமா, ஹெய்தி ஆகிய மூன்று அணிகள் தேர்வாகியுள்ளன. ஐரோப்பாவில் Croatia, England, France, Norway, Portugal, Australia, Belgium, Germany, Netherlands, Scotland, Spain, Switzerland என அதிகபட்சமாக பன்னிரண்டு அணிகள் தேர்வாகியுள்ளன. ஓசினியாவில் நியூசிலாந்தும், தென் அமெரிக்காவில் Argentina, Brazil, Colombia, Ecuador, Paraguay, Uruguay ஆகிய ஆறு அணிகளும் தகுதி பெற்றுள்ளன. மொத்தமுள்ள நாற்பத்தி எட்டு இடங்களில் மீதமுள்ள ஆறு அணிகள் விரைவில் நடக்க உள்ள பிளே ஆஃப் சுற்றுகள் மூலம் தேர்ந்தெடுக்கப்படும்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.